எனக்கு மண் வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், அதீத பலம் வேண்டாம், சக்தி வேண்டாம், ஆனா உங்ககிட்ட இருக்கிற அந்த ரங்கநாதர் சிலை மட்டும் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். பிரம்மாவும் ரொம்ப சந்தோஷமா அந்த ரங்கநாதர் சிலையை கொடுத்துட்டாரு. இஷ்வாகுவும் அந்த சிலையை மிக ஸ்ரத்தையா பூஜைகள் பண்ணி வழிபட்டு வந்தாராம். இந்த ஏகாதசி விரதத்தை 33 கோடி தேவர்களும் இருப்பாங்க. அதனாலதான் இந்த விரதத்துக்கு பாவத்தை போக்குற சக்தி உண்டு. ஏகாதசி அன்னைக்கு துளசி பறிக்க கூடாது. முதல் நாளே பூஜைக்கு தேவையான துளசி எல்லாம் பறிச்சு வச்சுக்கணும். துவாதசி அன்னைக்கு எல்லா காய்கறிகளோடையும் சேர்த்து சாப்பிடணும். அகத்துக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் சாப்பிடணும். அகத்துக்கீரை அமிர்தத்துக்கு இணையானது. நெல்லிக்காயிலையும் சுண்டைக்காயிலையும் லக்ஷ்மியோடைய அருள் இருக்கு. தெய்வ தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் குரல் சூடி உமையாள் மெய்யம்மை. இன்னைக்கு இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற கதையை தான் நான் இப்போ உங்க எல்லாருக்காகவும் சொல்ல போறேன். 108 திவ்ய தேசங்கள்ல ஒண்ணுதான் இந்த ஸ்ரீரங்கம். இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சிலை எப்படி உருவாச்சு? பெருமாளை ரொம்ப மிக ஸ்ரத்தையா வழிபட்டு வந்தவர் பிரம்மா. சூரியகுல மன்னன் இஷ்வாகு. இஷ்வாகு பிரம்மாவை வேண்டி ரொம்ப கடுமையாக தவம் இருக்கிறார். நாள் கணக்கா, மாச கணக்கா, வருஷ கணக்கா தவம் இருக்கிறாரு. கடைசியா ஒரு வழியா பிரம்மாவும் காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேண்டும் இஷ்வாகு அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு இஷ்வாகு சொல்றாரு, எனக்கு மண் வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், அதீத பலம் வேண்டாம், சக்தி வேண்டாம், ஆனா உங்ககிட்ட இருக்கிற அந்த ரங்கநாதர் சிலை மட்டும் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். பிரம்மாவும் ரொம்ப சந்தோஷமா அந்த ரங்கநாதர் சிலையை கொடுத்துட்டாரு. இஷ்வாகுவும் அந்த சிலையை மிக ஸ்ரத்தையா பூஜைகள் பண்ணி வழிபட்டு வந்தாராம். இஷ்வாகுவுடைய வம்சத்துல வந்தவர் தான் ஸ்ரீராமர். ஸ்ரீராமருடைய பட்டாபிஷேகம் அன்னைக்கு அந்த சிலைய விபீஷ்ணன் கிட்ட பரிசா கொடுத்துட்டார். விபீஷ்ணனுடைய ஊர் வந்து இலங்கை. இலங்கைக்கு இப்ப அந்த சிலையை தூக்கிட்டு புறப்படுறாரு. போற வழியில காவேரி நதிக்கரை இருக்கு. அந்த நதியை பார்த்தோன்னே அவர் குளிக்கணும்னு ஆசை வந்துருச்சு. சரி அப்படின்னு சொல்லி அந்த சிலைய நதிக்கரை ஓரமா வச்சுட்டு அவர் நதியில போய் குளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. குளிச்சுட்டு வந்த அந்த சிலையை தூக்கி பார்த்தா அந்த சிலைய தூக்கவே முடியல. அந்த சிலை அப்படியே பூமியோட பிக்ஸ் ஆயிருச்சு. அந்த சிலை இருந்த இடம் தான் இன்னைக்கும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலா உருவாயிருக்கு. பெருமாளுக்கு ரொம்ப முக்கியமான விரதம் அப்படின்னா அது இந்த ஏகாதசி விரதம் தான். இந்த ஏகாதசி விரதத்தை 33 கோடி தேவர்களும் இருப்பாங்க. அதனாலதான் இந்த விரதத்துக்கு பாவத்தை போக்குற சக்தி உண்டு. ஏகாதசி அன்னைக்கு துளசி பறிக்க கூடாது. முதல் நாளே பூஜைக்கு தேவையான துளசி எல்லாம் பறிச்சு வச்சுக்கணும். துவாதசி அன்னைக்கு எல்லா காய்கறிகளோடையும் சேர்த்து சாப்பிடணும். அகத்துக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் சாப்பிடணும். அகத்துக்கீரை அமிர்தத்துக்கு இணையானது. நெல்லிக்காயிலையும் சுண்டைக்காயிலையும் லக்ஷ்மியோடைய அருள் இருக்கு. அதனால இதை நீங்க விடாம சாப்பிட்டீங்க அப்படின்னா பெருமாளுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் ரொம்ப செல்வ செழிப்பாக வாழ முடியும்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினார் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரு ஜன்னலோடு கயல்கள் பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படக்க தேங்காதே புக்கிருந்து சீற்றம் முளைப்பற்றி வாங்கு குடமடைக்கும் வல்லார் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என்பாவாய். இப்போ நம்ம இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சிலை எப்படி உருவாச்சு, அந்த கோவில் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற இந்த கதையை பார்த்தோம். இந்த மாதிரி மீண்டும் நிறைய தெய்வீக தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.